புதுச்சேரியில் உள்ள காமராசர் சாலையில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர் பலகைகளை உருட்டு கட்டைகளால் கொண்டு அடித்து உடைத்து பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்திய காட்சி எல்லோரையும் பதற்றமடைய செய்தது. இந்த பரபரப்பை ஏற்படுத்தியவர்கள் யார், எங்கே, அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்திருக்கலாம் என்பதை பற்றியே இக்காணொலியில் நாம் காணப்போகிறோம். நான் வைகறை கண்ணன். நமது சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய உங்கள் காணொலியில் ஹைப் பட்டன் தெரிந்தால் உடனே ஹைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாம் காணொலிக்குள் செல்வோம். புதுச்சேரி காமராசர் வீதி. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்களிடையே தேவையற்ற ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருந்தார்கள். Tamil Urimai Iyakkam என்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஆங்கிலத்தில் பெயர் பலகைகளில் பெயர் பலகைகளில் ஆங்கில எழுத்துக்களை தாங்கள் கொண்டு வந்திருந்த உருட்டு கட்டைகளை கொண்டு அடித்து உடைத்து பெயர் பலகைகளை துவசம் செய்தனர். இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி காமராஜர் வீதி. அந்த நேரத்தில் அந்த பகுதி முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், Tamil உரிமை இயக்கத்தினர் கூட்டமாக கூடி தாங்கள் கொண்டு வந்திருந்த உருட்டு கட்டைகளால் வணிக நிறுவனங்களில் உள்ள பெயர் பலகைகளில் ஆங்கில எழுத்துக்களை அடித்து உடைப்பதாக கூறி பெயர் பலகைகளை அடித்து உடைத்து துவசம் செய்தனர். அதோடு மட்டுமில்லாமல் அவர்கள் மிகவும் துணிச்சலுடன் ஊடகங்களுக்கு தாங்கள் ஏதோ சாதித்து விட்டதாக நினைத்து கொண்டு பேட்டியும் கொடுக்கின்றனர். இது சரிதானா? Tamil உரிமை இயக்கத்தினர் கூட்டமாக கூடி ஒரு குழுவாக கூடி உருட்டு கட்டைகளை கொண்டு வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை ஆங்கில எழுத்துக்களை உடைக்கின்றனர். இவ்வாறு வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை உள்ள ஆங்கில எழுத்துக்களை உடைத்துவிட்டால் tamil வளர்ந்து விடுமா?
இவர்களுக்கு இந்த துணிச்சல் எவ்வாறு வருகிறது? தாங்கள் குழுவாக கூட்டமாக கூடிவிட்டால் தங்களுக்கு தாங்களே நீதிபதிகள். இவர்களே சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்கின்றனர். இவ்வாறே ஒவ்வொரு இயக்கத்தினரும் ஒவ்வொரு குழு மனப்பான்மையில் உள்ளவர்களும் சட்டத்தை தனக்கு தானே கையில் எடுத்துக்கொண்டால் நம் நாடு செல்லப்போகும் இடம் எங்கே என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்தியாவில், புதுச்சேரியில், தமிழ்நாட்டில் ஒரு சில மாநிலங்களைத் தவிர எல்லா மாநிலங்களிலும் ஆட்சி மொழி என்பது ஆங்கிலம்தான். இன்னமும் நீதிமன்றங்களில் வழக்காடு மொழி என்பது ஆங்கிலத்தில் தானே இருக்கிறது. நீதிமன்றங்களிலே எழுதக்கூடிய தீர்ப்புரைகள் ஆங்கிலத்தில் தானே இருக்கிறது. இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் உள்ள ஆங்கில எழுத்துக்களை அடித்து உடைத்து விட்டால் தமிழில் வளர்ந்து விடுமா? அப்போது எளியவர்களை கூட்டமாக சேர்ந்து கொண்டு எதிர்த்து விட்டால் இது என்ன மனப்பான்மை? இந்த மனப்பான்மையை நாம் எவ்வாறு பாராட்ட முடியும்? முதலில் பொதுமக்களிடையே தங்களது குழந்தைகளுக்கு முதலில் தமிழில் பெயர் வைக்கின்றனரா? இணையங்களில் தேடி நாம் அழைப்பதற்கும் நம் மனதில் நினைவில் வைத்துக்கொள்ள முடியாத வகையிலே அனைத்து குழந்தைகளுக்கும் பெயர்கள் சூட்டப்படுகின்றது. ஆங்கில வழி கல்வி நிறுவனங்கள் இன்று புற்றீசல்கள் போல் பெருகி வருகின்றன. இவற்றையெல்லாம் நாம் இதே இயக்கத்தினர், Tamil Urimai இயக்கத்தினர் குழுவாக சென்று ஆங்கில வழி கல்வி பெரு நிறுவனங்களை இவர்கள் என்ன செய்துவிட முடியும்? நீதிமன்ற தீர்ப்பு உரைகள் ஆங்கிலத்தில் எழுதப்படுவதையும் நீதிமன்றங்களில் ஆங்கிலத்தில் வழக்கு மொழியாக அமைத்திருப்பதையும் இவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள்? அதை விடுத்து வணிக நிறுவனங்கள் நம்மால் எதிர்க்கக்கூடிய சக்தி இதுதான் என்று நினைத்து கொண்டு வணிக நிறுவனங்களை இவர்கள் குறிவைப்பது சரிதானா? இந்த குழு மனப்பான்மை என்பது நாம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நாம் ஒருவருக்கு சரி எனப்படுவது மற்றவருக்கு தவறாகப்படலாம், மற்றவருக்கு தவறு எனப்படுவது அடுத்தவர்களுக்கு சரி எனப்படலாம். உங்களுடைய வேண்டுகோளை நீங்கள் tamil வளர்க்கப்பட வேண்டுமே ஆனால் பொதுமக்களிடையே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழின் பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய அந்த இனிமையை, அதனுடைய சிறப்புகளை எடுத்து கூறி கொஞ்சம் கொஞ்சமாக பொதுமக்களை மாற்றுவதன் மூலம் இந்த வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் ஆங்கிலத்தில் வைக்கப்படுவதை, பெயர்கள் வைக்கப்படுவதை தவிர்க்க முடியும்.
வணிக நிறுவனங்கள் என்பது அன்றாட வியாபாரத்தை பெருக்க வேண்டும், அன்றாட வியாபாரத்தை செவனே செய்ய வேண்டும் என்று மக்களிடையே ஆங்கில மோகம், ஆங்கிலத்தில் பெயர் வைத்தால்தான் ஒரு பொருள் விற்பனையாகிறது என்ற மனநிலையில் என்கிற போக்கு இன்று பெரும் வகையில் அமைந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் மக்களிடையே, பொதுமக்களிடையே தமிழின் சிறப்புகளை எடுத்து கூறி அறம் சார்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு மாறாக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது என்பது இவர்கள் அத்துமீறுவதாகவே நான் கருதுகிறேன். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றியிருக்கிறார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. இவர் நடைமுறைப்படுத்துகிறாரா அல்லது விதிமுறை மீறல் செய்கிறாரா என்று கேட்கின்றனர். ஆனால் இவர்கள் தங்கள் கையிலே சட்டத்தை எடுத்துக்கொண்டு இவ்வாறு வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை உடைப்பதற்கு பேர் விதிமுறை மீறலாகாதா? இந்த குழு மனப்பான்மையிலிருந்து நாம் விரைவில் விடுபட வேண்டும். tamil என்றாலே அறம், பகைவனுக்கும் அருள் என்கிறது தான். நாம் சுதந்திரம் பெற்றது கூட மகாத்மா காந்தியடிகள் அவர்களை ஒரு காவலர் தனது நெஞ்சிலே அவரது பூட்ஸ் அணிந்த காலால் எட்டி உதைக்கிறார். ஆனாலும் அவர் சிறைக்கு சென்று அவர் விடுதலையாகும்போது தன் நெஞ்சில் பூட்ஸ் காலால் எட்டி உதைத்த அந்த காவலருக்கு அந்த நெஞ்சில் இருந்த கால் தடத்தின் அந்த பூட்ஸினுடைய தடத்தினுடைய அளவாக எடுத்துக்கொண்டு அவருக்கு மிக சிறப்பான காலணி செய்து கொடுத்திருந்தார். அதனை பெற்றுக்கொண்ட அந்த ஆங்கிலேய அதிகாரி நெகிழ்ந்து போனார். இதுதான் tamil இலக்கியங்கள் உணர்த்தக்கூடியதும் கூட. ஆகவே தயவுகூர்ந்து Tamil Urimai Iyakkam என்கிற பெயரில் இவ்வாறு தனது சட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளாமல் மக்களிடையே தமிழின் சிறப்புகளை, தமிழின் tamil இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த செயல்படுங்கள் என்பதே நல்லோர்களின் எண்ணமாக இருக்கிறது என்பதுதான் எனது நம்பிக்கை. நண்பர்களே, எனது கருத்தில் உங்களுக்கு ஏற்படும் விளைவுகளை நீங்கள் கமெண்ட் பகுதியில் உங்கள் எண்ணங்களை எழுத்துக்களாக பதிவிடுங்கள். காத்திருக்கிறேன். நன்றி.